Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
BBC வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான போட்டோ ஆதாரம், உலக அளவுல வைரலாக இருக்கக்கூடிய முக்கியமான ஆடியோ ஆதாரம். இதுக்கு நடுவுல gaza வுல போர் நிறுத்தம் மட்டும் இல்ல, பலஸ்தீனே தனி நாடு அங்கீகரிக்கணும்னு சொல்லி பிரான்ஸ்ல இருந்து ஒரு முக்கியமான குரல்கள் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல gaza வுல இப்ப போர், இடை போர் நிறுத்தம், குறிப்பிட்ட நேரங்கள்ல போர் நிறுத்தம் சொல்லியிருக்கிறாங்களே, உண்மையாவே அங்க போர் நிறுத்தப்பட்டிருக்கா, மக்களோட இயல்பு நிலை என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சகோதரர் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்கண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனா இப்போ அந்த BBC சார்பில் ஒரு போட்டோ ஒன்று வெளியிடப்பட்டது, உலக அளவுல பெரிய அளவுல வைரல், கூடவே அது சம்பந்தமான ஒரு ஆடியோவும் வெளியே வந்தது. அதோட தன் உண்மை என்னென்ன,
ஆமாம், அதை சொல்றதுக்கு முன்னாடி பிபிசியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். பிபிசியை பற்றி அந்த ஒரு ஆர்டிக்கல் வந்து முதல்ல வரப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் அண்டர் அட்டாக்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று எடுக்கிறாங்க. அந்த நியூஸ் வந்து எங்க பிரிட்டனில் எடுக்கப்பட்டது. gaza வில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிற கொடுமைகளை விவரித்து வந்த ஒரு ஃபிலிம் அது. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு இந்த Israel அட்டூழியம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை இவங்க போடாம தடுக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய நிருபர்கள், எடிட்டர், நிருபர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லோரும் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 100 பேருக்கு அதிகமானவர் கையெழுத்து போடுறாங்க
அந்த பாதிப்பை வெளியிடக்கூடாதுன்னு.
அப்ப நம்ம இந்தியாவில் நடந்துச்சா இல்லையா? 2002 கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை ஒட்டி ஒரு ஆவணப்படம், ஒன்றிய அரசுக்கு எதிராக எவ்வளவு அட்டூழியங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆவணப்படம் எடுத்தாங்க. அதை வெளியிடக்கூடாது என்பதற்காக எவ்வளவு முனைப்புடன் இருந்தாங்க. அண்ணன் தொல் திருமாவளவன் வந்து அதற்கு எப்படி குரல் கொடுத்தாங்க அப்படிங்கிற மக்கள் அறிஞ்சிருப்பாங்களா இல்லையா? அது மாதிரியான ஒரு செய்தியா நீங்க இதை பார்க்கலாம். அப்படி இருந்த BBC, நீங்க இதை கவனிக்க வேண்டிய விஷயம், பிபிசியை பத்தி கேட்டது வந்து நீங்க இவரை பத்தி கேள்வி கேட்கறாங்க, எடுத்த போட்டோல இருக்கக்கூடிய அகலி அவர்கள் எடுத்த போட்டோ பத்தி கேள்வி கேட்கறீங்க. ஆனா அந்த பிபிசியை, ஒரு இருட்டடிப்பு செஞ்ச பிபிசியே இந்த விவகாரத்துல இந்த போட்டோ வெளியிடுறாங்கன்னா அங்க எவ்வளோ வன்மமாக, எவ்வளவு உக்கிரமாக மக்கள் பசியில வாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அங்க எடுக்கக்கூடிய ஒரு நிருபர் பேட்டி எடுக்கிறாரு. ஏன்னா அங்க ஆரம்பத்துல BBC போய் நியூஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களை உள்ள நுழைய விடுறது இல்லை, எங்களுக்கு Israel காரன் தடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி காரணங்களை சொல்லிக்கிட்டு அங்க வந்து நாங்க ஆள்களை வச்சு நியூஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அகலி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நிருபர் எடுத்த போட்டோ. அதுல பாத்தீங்கன்னா முகமது ஜக்ரியான்னு ஒரு சிறுவர். அந்த போட்டோவை பார்த்தாங்களே தெரியும் உங்களுக்கு. நீங்க பார்க்கக்கூடிய இந்த போட்டோ தான் அந்த குழந்தை. அந்த குழந்தையினுடைய இடுப்புல வந்து நம்ம ட்ரெஸ் போட்டிருப்போம் பாருங்க. அதுல என்ன இருக்குன்னா ஒரு பிளாஸ்டிக் பேப்பர், ஒரு plastic paper, polythene cover, black colour இருக்க பாலித்தீன் கவர்.
Polythene cover.
இந்த போட்டோ எடுக்கும்போது அகலி சொல்றாரு, இந்த போட்டோ எடுத்துட்டு ஒவ்வொரு முறையும் நான் உட்கார்ந்து என்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டேன்.
மூச்சு வாங்கினேன், முடியல, அந்த என்னை பார்த்து என்னால தாங்க முடியல, இந்த உலகம் அதை அறிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு அதை நடந்த சம்பவங்கள்ல இப்ப நம்ம பேசிக்கிட்ட வரைக்கும் இருக்கிற வரைக்கும் 133 பேர் பசியால பட்டினியால இறந்திருக்கிறாங்க. நான் குண்டு போட்டு இறந்ததை பத்தி சொல்லல, GHFன்னு வச்சு சாகடிக்கிறாங்க அதை பத்தி சொல்லல, வெஸ்ட் பெங்கால் நடக்கிற அநியாயம் அதை பத்தி சொல்லல, பசியால இந்த நாங்க வந்து பட்டினி, அதாவது பட்டினி போடாம மக்களை தடுக்க போறோம், GFS வச்சு உணவு கொடுக்குறோம்னு சொல்லிக்கிட்டு மக்களை பட்டினி போட்டு சாகடிச்சாங்கல்ல, அதுல மட்டுமே 133 பேர் இறந்திருக்கிறாங்க. அதுல இருந்து எடுக்கப்பட்ட ஒரே போட்டோ தான் அந்த போட்டோ.
இல்ல இப்போ அந்த போட்டோ பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஊட்டச்சத்து கூட குறைபாடு இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனா Israel அரசு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அந்த அளவுக்கு பசி பட்டினி எல்லாம் கிடையாது, தேவையான அளவு உணவு கொடுத்துட்டு தான் இருக்கணுங்கிறாங்களே.
மே 19ஆம் தேதி GHF தொடங்கப்பட்டது. நீங்கள் நானுமே நம்ம பேசிக்கிட்டோம். அப்படி பேசும்போது அதை என்ன சொன்னாங்க, அதை வந்து GHFங்கிறது ஹியூமனிடேரியன் ஒரு ஃபெடரேஷன் நாங்கள் உருவாக்குறோம், நாங்கள் அதை அது மக்களுக்கு உதவி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. அவங்க கையால கொல்லப்பட்டது மட்டும் 1000 பேர், 1000 பேரை கொண்டிருக்கிறாங்க, 6000 பேரை ஊனமாக்கி இருக்கிறாங்க. காயங்கள் என்று நீங்க பலஸ்தீனத்துல gaza வில் சொல்லப்படுறது வந்து இப்ப நம்ம அடிக்கிற காயங்கள் கிடையாது. நம்ம அங்க காயங்கள் சொல்றதே ஊனமுடுற அளவுக்கு இருக்கக்கூடிய காயங்கள். அந்த அளவுக்கு 6000 பேர் காயமாக்கப்பட்டிருக்காங்க. பொதுவாக 1,12,000 பேர் காயம் இருக்காங்க, அது தனி விஷயம். இப்படி இருக்கக்கூடிய இவங்க தான் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எல்லா சாப்பாடையும் கொடுத்தோம்னு சொல்லி சொல்றாங்களே, அப்புறம் இப்ப நீ வந்து சாப்பாடு போற கொடுக்குறப்ப இப்ப அது கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? எல்லாம் சரியா இருக்குன்னு சொன்னீங்கல்ல. 23 லட்சம் பேர் அங்க வசிக்கிறாங்க. ஆரம்பத்தில் ஐநாவுடைய UNRWA 400 அதனுடைய முகாம்களை அமைச்சு அவங்க உணவு கொடுத்தாங்க. 23 லட்சம் பேர் இருக்கிற இடத்துல 4 முகாம் மட்டும் இவங்க அமைப்பாங்களாம். அந்த GHF அது எங்க அமைக்கிறாங்கன்னு தெரியாது, எப்ப கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அது ஒரு செய்தியே ஒரு ரூமரா வரும்,
அதாவது ரெகுலரா ஒரே இடத்துல கொடுக்குறது.
ஒரே இடத்துல கிடையாது அது. அதனால மக்கள் வந்து சிக்கி தவிக்கிறாங்க. இதை நம்ம சொல்றதை விட அமெரிக்கா சார்பா, அது அவங்களுடைய இராணுவத்தின் சார்பா ஒரு சோல்ஜர் போறாரு. போய் இவங்க சுடுறதை பார்த்துட்டு வெளியில வந்து நொந்து போய், இன்னைக்கு எப்படி ஈராக்கினுடைய போர்ல வந்து டபிள்யூ புஷ் வந்து தப்பா நடந்துக்கிட்டாங்கிறத இன்னைக்கு எதிர்த்து எப்படி குரல்கள் வந்து அதோடைய புகைப்படங்கள் பார்த்திருப்போம், பல பேர் சப்பல் எரிஞ்சு நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி வருத்தப்பட்டு அவர் வந்து வெளில சொல்றாரு, அங்க நடக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெத் டிராப், அதாவது வந்து மரண பொறி. அது மக்களை வேண்டுமென்றே சொல்றாங்க, உணவு வாங்குறவங்கள வேண்டுமென்றே உணவு வாங்குறவங்கள பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. சும்மா நின்றுகிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ நீங்க பார்க்கலாம், சும்மா ஓரமா நின்றுட்டு இருக்காங்க, கூட்ட நெரிசல் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய அவங்க மேல போய் இவங்க அந்த பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. இவங்க தான் சொல்லிக்கிறாங்க நாங்க காப்பாற்ற போறோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லிக்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லை, இன்னைக்கு என்ன சொல்றீங்கன்னா ஒரே ஒரு விமானத்தை காட்டுறாங்க. பல எதிர்ப்புகள் வந்தவொடனே மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சா எவ்வளவு தூரம் மக்களுக்கு நன்மைகள் ஏற்படும் என்பதற்கு இது ஆதாரம். நம்ம ஆரம்பத்தில் சொல்றோம், நீங்க பேசுங்க, உங்க ஸ்டேட்டஸ்ல வைங்க, மக்கள் போராடுங்க அப்படின்னு சொல்லி. இந்த போராட்ட களங்கள்ல அவங்களுக்கு எதிராக வந்து ஆதரவா இருக்கக்கூடிய களங்கள்ல ரொம்ப வீக்கா இருக்க நாடுல இந்தியா தான் முதன்மையானது சொல்லலாம். லண்டன்ல நடக்குதுங்க, ரோம்ல நடக்குதுங்க, சிட்னில நடக்குது, ஆஸ்திரேலியாவில் சிட்னில நடக்குது. இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்படி நடக்கலாம் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதோடைய மக்கள் பாதிப்படைகிறத, பட்னியில படக்கூடிய கஷ்டங்களை பார்த்துட்டு என்ன ஆகுதுன்னா, ஃபிளைட்ல போர் நிறுத்தம் அறிவிப்பு செஞ்சிருக்கான். அதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த gaza வில் பார்த்தீங்கன்னா 88% அவனுடைய இராணுவ ஆட்சி கீழே இருக்குது. இந்த 12% இருக்குல்ல, அதுல மட்டும் போர் நிறுத்தமா? இன்னைக்கு காலையில, இப்ப நீங்க பேசிக்கிட்டு இருந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில இருந்து 53 பேரை கொண்டிருக்கிறாங்க அறிவிச்சதுக்கு அப்புறம்.
போர் நிறுத்தம் அறிவிச்சதுக்கு அப்புறம்.
அப்ப அறிவிக்கிறதுக்கு முன்னாடி 53 பேரை கொண்டுட்டு உலக நாடுகள் அழுத்தம் இருக்கிறனால, உலகத்துல மக்கள் இதை பேசுறதுனால, போராடுறதுனால என்ன பண்றான்னா, ஒரு ஃபிளைட் எடுத்துட்டு போய் சனிக்கிழமை நைட்டு அது அப்ப என்னதுன்னா அந்த நம்ம அந்த இது வச்சிருப்பாங்களா இல்லையா, பேராஷூட் மூலியமா அந்த உணவெல்லாம் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டுட்டோம். இன்னைக்கு இருக்கிற சமூக ஆர்வலர் சொல்றாங்க, ஒரு ட்ரக்கில் போற அளவு உணவு கூட அந்த ஃப்ளைட்ல எடுத்துட்டு போக முடியாது. அவ்வளோ பெருசா எடுத்துட்டு போக முடியும் ஃப்ளைட்ல? ஒரு ஃப்ளைட்ல எடுத்துட்டு போய் போட்டுட்டு தன்னை நல்லவனா காட்டிக்கிறதுக்கு முயற்சி செய்யறான். இது மட்டும் இல்ல, இப்படி உணவு போறதுனால என்ன பாதிப்பு ஏற்படும்னா, மக்கள் பசியில இருக்கிறாங்க, அவங்க மேல அந்த உணவு பொட்டங்கள்லாம் உளுந்து இறக்கக்கூடிய நிலை ஏற்படுதுன்னு நம்ம சொல்லல, அந்த கசாவால் மக்கள் சொல்றாங்க.
ஆமா, ஒரு மாவு மூட்டைனால 50 கிலோ 30 கிலோன்னு இருக்கும்.
25 கிலோ இருக்கும். எப்படி யோசிச்சு பாருங்க. அது 25 கிலோ 30 கிலோ வந்து இருக்கிறது அவ்வளவு பெரிய ஒரு 30,000 அடி தூரத்துல இருந்து கீழே வந்து விழுந்தா அது எப்படி இருக்கும்? இப்படி உணவு கொடுத்து தன்னை நல்லவனா காட்டிக்கிறதுக்கு முயற்சி செய்யறான். நான் இடைக்கால போர் நிறுத்தம், அதாவது பார்த்தீங்கன்னா வாடி காசால உள்ள பேட் ஹனூனு, அப்புறம் வந்து வாடி gaza, டயரல் பலா, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நாங்கள் போர் நிறுத்தம் அறிவிப்பு செஞ்சிருக்கோம். காலைல 10 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் போர் நிறுத்தம், குறிப்பிட்ட நேரம் தான்.
அது குறிப்பிட்ட நேரம் தானா?
அதையும் வந்து தந்திரோபியங்கள்ங்கிறாங்க, டாக்டிஸ். நாங்கள் சொல்லியிருக்கோம், ஆனால் இப்போ வேணா அடிப்போம். அது 53 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. 88% இருக்க பகுதியில் நடக்காதான், 12% மத்திய இருக்க இடத்துல மட்டும்தான் போர் நிறுத்தமா. இதுதான் அவனுடைய திருட்டுத்தனமான வேலையா இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சரிண்ணா, இப்போ நீங்க சொன்னீங்க உலக அளவுல பெரிய அளவுல போராட்டங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி பிரான்ஸ்ல பெரிய அளவுல மக்கள் புரட்சி, மக்கள் போராட்டமே நடந்தது. அதோட வெளிப்பாடாதான் இப்போ அந்த பிரான்ஸோட அதிபர் பேசியிருக்கிறாரா?
கண்டிப்பா, அதாவது பிரான்ஸ்ல நடந்த ஆர்ப்பாட்டங்கள்லாம் சில விஷயங்கள் விரும்பத்தகாதது, ஏற்கத்தகாது இருந்துச்சு. அப்படி போராடுறதை நம்ம ஏத்துக்கல, அந்த அளவுக்கு போராடினாங்க, அதை நம்ம ஏத்துக்கல. சகோதரிகள் இப்படி போராடக்கூடாதுன்னு நம்மளுடைய கோரிக்கையா தான் இருக்கு. எப்படின்னா தன்னை அரை நிர்வாணமா காட்டிக்கிட்டாங்க. ரத்தம் அப்படியே வடிஞ்சு ஓடுது. குழந்தைகளை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நடக்கிற ஆர்ப்பாட்டம் எப்படி தெரியுங்களா? இந்த பசி உணவு வச்சுக்கிட்டு அந்த குழந்தைய தட்டை வச்சுட்டு போகுதுல, அந்த தட்டை தட்டி இன்னைக்கு லண்டன்ல ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அரிசி மூட்டையை அந்த மாவு மூட்டையெல்லாம் தூக்குற மாதிரி ஆர்ப்பாட்டங்கள், லைவா மக்களுக்கு உணர்த்தக்கூடிய அளவுக்கு ஆர்ப்பாட்டங்கள். இப்படி ஆர்ப்பாட்டம் பிரான்ஸ்ல நடந்த காரணத்தினாலதான் இமானுவேல் மெக்ரன் ஆரம்பத்துல போர் தொடங்கினப்போ ஒரு கட்டத்துல அவர் ஆதரவா இருந்தார், Israel உக்கு ஆதரவா இருந்தார். இவங்க செய்யற இந்த போக்கெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு அவர் பேசியிருக்காரு. செப்டம்பருக்கு ஏற்கனவே அவர் பேசினாரு. ஈரானுடைய வார், ஈரான் Israel வார் வந்தனால பாத்தீங்கன்னா அது இடைநிறுத்தம் பட்டுச்சு. இன்னைக்கு இமானுவேல் மெக்ரன் பேசியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, செப்டம்பருக்குள்ள பலஸ்தீனத்தை தனி நாடா அங்கீகரிப்போம்னு சொல்லி சொல்றாங்க. இதனுடைய தாக்கத்தை நீங்க பாத்தீங்கன்னா, பிரிட்டன்ல ஸ்டார்மர், அங்க வந்து இடதுசாரி ஆட்சி நடக்குது. அங்க இருக்கிற 200 எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. மக்களை கவனிக்க, நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோம் பேசணும்ல. அதாவது நான் அப்பாவி மக்கள், பலஸ்தீனத்து மக்களுக்காக நான் சொல்றேன். நான் கவனிக்க, இந்தியா வந்து எப்பயுமே யாருக்கு சப்போர்ட்டா இருந்தது? ஒன்றிய அரசை சொல்ல, நான் இந்தியாவை சொல்றேன். இந்தியாங்கிறது பிஜேபி சார்ந்தவனா?
கிடையாது. ஒன்றிய அரசு இல்லாம இந்தியா என்ற பன்முகத்தன்மை கொண்ட இந்த நாடு எப்போதுமே பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருந்த நாடு. அதனாலதான் யாசர் அரஃபாத் வந்து ஃபத்தாவுடைய கட்சியா இருக்கக்கூடிய யாசர் அரஃபாத் இங்க வந்து பேசியிருக்கிறாரு. அப்ப இந்தியாவிலிருந்து இதுக்காக குரல் கொடுக்கப்பட வேணும். அதை குரல் கொடுக்காம வேற இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்குது. இவர் அங்க போனார், அங்க இவர் இது நடந்துச்சு, இது அங்க நடந்துச்சு அப்படின்னு பேசுறாங்க. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் இதற்காக குரல் கொடுக்கணும், பேசணும். இந்தியா வந்து அங்கீகரிக்க வேண்டும் என்று அவங்க பாராளுமன்றத்தை இதுக்காக பேசி ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது. ஏன்னா சாதாரண விஷயமான இல்லை. நீங்க அங்க பசியில பட்டினியில வாடக்கூடிய நிகழ்வுலாம் உங்களால கற்பனை செஞ்சு பார்க்க முடியாது. 60,000 பேர், 60,000 கர்ப்பிணிகள் பசியில இருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருப்போமா? 6 லட்சம் மக்கள் பட்டினியில இருக்கிறாங்க. பட்டினியுடைய சம்பவத்தை விவரிக்கிறதுக்கு இந்த ஒரு நிகழ்வு போதுமானதா இருக்கும். அங்க இதுக்கிடையில காலேஜ் நடக்குதுங்க. காலேஜில் போய் படிக்கிறாங்க. எப்படியா படிச்சு முன்னேறி வந்துடணும்னு. அந்த மக்களுக்கு நிகர் அந்த மக்கள் தாங்க. உறுதிப்பாடு அதுக்கு நிகர் அதுதான். இதுதான் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறது எதுனா, Israel உக்கு செருப்புல அடிச்ச மாதிரி இருக்க அந்த மக்களுடைய நம்பிக்கை. எப்படியா செமஸ்டரை போய் எப்படியா படிக்கிறேன், முதல் செமஸ்டர் முடிச்சுட்டேன், ரெண்டாவது செமஸ்டரை முடிக்கிறதுக்காக போனேன்னு சொல்லி ஜூலை 15 நடந்த நிகழ்வை ஒரு சகோதரன் பதிவு செய்யறான். பசியில நான் போனேன், நாங்கெல்லாம் கேட்டுக்குவோம், காலேஜில் படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் கவனிக்கணும், எப்படி நிலையில அந்த குழந்தைகள் படிக்கிறாங்க, இன்னைக்கு பெற்றோர்கள் எப்படி செலவு செஞ்சு உங்களுக்கு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க எவ்வளவு தூரம் அதுல படிப்புல ஆர்வத்துடன் கவனிக்கணும். பெற்றோர்கள்லாம் இதை நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு காமிங்க. ஜூலை 15 நிகழ்வு எல்லா குழந்தைகளும் தான் காலேஜில் பேசிக்குவாங்களாம், நீ சாப்பிட்டியா, உன்னால பாடத்தை கவனிக்க முடியுமா, உன்னால பாடத்தை கவனிக்க முடியுமா அப்படின்னு பேசிக்குவாங்களாம். ஒரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, இவங்க படிக்கக்கூடிய அந்த இடிஞ்ச பில்டிங்குள்ள அதுதான் படிக்கிறாங்க. அது பக்கத்துல குண்டு போடப்படுது. குண்டு போடப்பட்டு பெரிய சத்தம் கேட்குது. அடுத்து குண்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படி கூட எந்திரிச்சு போக எனக்கு முடியலைங்கிறாரு. என்னால இயலாமை இல்லை, என்னால முடியல, பரவாயில்ல, இதுக்கு மேல என்னால் நாங்கள் பசி என்னால தாங்க முடியல, இதுக்கு மேல நான் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு சகோதரன் பேட்டி கொடுக்குறான். 7 பேரை பறி கொடுத்துட்டு ஒரு குடும்பத்தை சேர்ந்த சகோதரன் அந்த வெள்ளை நிற ஆடையில அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க. மாற்று மத நண்பர்களுக்கு, இந்து மத சகோதரர்களுக்கு புரியும், அதுக்காக சொல்றேன். அந்த கஃன் துணியோடு இருக்காங்க. 7 பேரை தான் குடும்பத்தாரை பறி கொடுத்துட்டு அங்க உட்கார்ந்து அழுகிறான். ஒரு கட்டத்தை அழுது அழுது முடியாம அது அழுகையிலே சொல்றேன், என்னால பசி தாங்க முடியல. பாக்குற காட்சிகள், சாப்பாடை பார்த்தோன்னா ஒரு குழந்தை பாஸ்டாங்க, பெரிய ஒரு உணவு கிடையாது, பிரியாணியை நான் சொல்லலை, சவர்மாவை சொல்ல, நானு பாஸ்டா. இந்த பாஸ்டா உணவை பார்த்தோன்னே ஆசையில ஒரு குழந்தை அப்படியே போய் அந்த பெரிய இது இருக்கிற டவரா மாதிரி வச்சிருப்பாங்களா, அதுல அப்படியே கையை வச்சிருக்கு. சூடு தாங்க முடியாம அந்த கையை குழந்தை எடுக்குது. அந்த காட்சிகளை உன்னால பார்க்க முடியும்.
இப்படிப்பட்ட நிலை இருந்துகிட்டு உலகத்துல இன்னைக்கு என்னது ஆடம்பரத்தை அலங்காரத்தை பெருசா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்த குன்றத்தூர் அபிராமி அநியாயமா 2 குழந்தைகளை கொண்ட அந்த பெண்மணியை பார்த்தோம். ஒரு கல் நெஞ்சம் படைச்ச பெண்மணி. இது நீ இதை பார்க்கும்போது தமிழக மக்கள் கொந்தளிச்சாங்க. தீர்ப்பு வழங்கிய அந்த நீதிபதி சொன்னாரு, ஒரு அற்புதமா ஒரு வார்த்தை சொன்னார், முக்கியமான வாசகம் அதில் சொன்னார். என்னன்னா, இங்க வந்து கல்லுக்கு கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் வாங்குற சட்டம் செயல்படுத்த முடியாம போயிருச்சே, நான் வருத்தப்படுறேன் அப்படின்னார். இப்படி ஒரு சட்டம் இல்லையே இங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தீர்ப்பு வழங்க சாப்பிட போறேன்னு சொல்லிட்டாரு. சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு முடியாம வந்து நான் தீர்ப்பு வழங்குறேன்னு சொல்லி தீர்ப்பு வழங்குறார். அந்த சம்பவத்தை பார்த்து தமிழக மக்கள்லாம் கொந்தளிச்சாங்க. 2 குழந்தை இருந்த உண்மையில கண்டிக்கிறோம். 2 குழந்தைகளுக்கு அப்படின்னா 18,000 குழந்தைகள், 1800 குழந்தைகள் இன்னைக்கு புதகுழியில் இருக்கிறாங்க. பட்டினி போட்டே சாகடிக்கிறான். பட்டினி போடுறதையே ஒரு யுக்தியாக வச்சிருக்கிறான், தன்னை நல்லவனா காட்டிக்கிறான். இவ்வளவு மோசமானவனுக்கு எதிராக மக்கள் கண்டனங்களை பதிவு செய்யணும், அதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தணுங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
ஆனா இப்போ இந்த France இப்போ அங்க palastine தனி palastine உருவாகணும் அப்படின்றாங்க. ஆனா ஒரு நேரத்துல France தான் Israel பெரிய அளவு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப Israel ஆதரிச்ச நாடுகள்லாம் இப்ப பின்வாங்குறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, கண்டிப்பா எல்லாருமே பின்வாங்கிட்டாங்க. அது கடுமையான வாசங்களை இப்ப பயன்படுத்துறாங்க. ஜப்பான், ஆஸ்திரேலியா, அது மட்டும் இல்லாம France, இப்படி எல்லா நாடுகளுமே தனியாக வியாபாரத்தை நிறுத்துவதற்காக அவங்க என்னென்ன அந்த வழிகள் இருக்குதோ அது அத்தனை முயற்சி செய்யறாங்க. கடுமையான எதிர்ப்பு வருது. இதை இன்னும் புரிஞ்சுக்கிறது சொல்லுவா இருந்தா, எஸ் திச்சித் அப்படின்னு ஒரு கட்சி, Israel ல இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதனுடைய ஆதரவு என்ன சொல்றாருன்னா, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா Israel வந்து தீண்டத்தடா நாடாக மாறி போயிரும், அந்த அளவுக்கு இன்னைக்கு எதிர்ப்பு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. யாரெல்லாம் ஆதரிச்சாங்களோ, இந்த கொடியவனுக்கு யாரெல்லாம் ஆதரிச்சாங்களோ அவனுக்கு எல்லாம் இப்ப எதிராக திரும்பி அந்த மக்கள் என்னடா இவ்வளவு அநியாயம் பண்ற, எந்த அளவுக்குன்னா சிரியாவுக்கு வந்து இன்னைக்கு அமெரிக்கா அங்கீகாரம் கொடுத்துருச்சு, அங்க வந்து பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்னு சொல்றாங்க, அதுக்காக அரபு நாடுகள் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு தனி விஷயம். அப்படி இருக்கும்போது ட்ரூஸ் ஃபட்டா மக்களுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் உள்நாட்டு கலவரம் நடந்துட்டு இருக்கு. டமாஸ்கஸ்ல போய் குண்டை போடுறான். ட்ரம்ப்புக்கே ஒரு எரிச்சல் இருக்கான், நம்ம ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புக்கே ஒரு எரிச்சல் வரக்கூடிய அளவுக்கு அந்த கரடியை இந்த காரி விசாரணை சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. இப்படி யாரெல்லாம் அநியாயம் செய்யறாங்களோ அவங்கெல்லாம் தனிமைப்படுத்தப்பட வேணும். புரிஞ்சுக்கணும், பிஜேபிக்காரனா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது பிஜேபிக்காரன் சொல்றேன், எந்த ஆர்டிகல் வந்தாலும் பாருங்க, அதாவது உலக நாடுகள் கைவிட்டுருச்சா Israel அப்படின்னா இந்தியா இருக்கிறது. செஞ்சுக்கிட்டு இருக்க ஜினோசைட்ரா, அது ராணுவ குற்றவாளியா இருக்கிறான், அவன் போர் குற்றவாளியா இருக்கிறான். அதை ஆதரிச்சு இன்னைக்கு பிஜேபி காரன் பேசுறான். அவனையும் இங்க தனிமரமாக்கணும். எவன்லாம் மனித குலத்தினுடைய எதிரியா இருக்கிறானோ அவன்லாம் தனிமரமாக்கப்படணும். அவன்லாம் தனிமையாக்கப்பட்டு அவனுக்கு ஒரு படிப்பனையா பாடமா போட்டணுங்கிறது மக்களுக்கு ஒரு செய்தியா நம்ம சொல்லிக்கிறோம்.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல அங்க நடக்கக்கூடிய கள நிலவரங்களை பத்தி ரொம்ப அருமையா தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.